வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயமில்லை. வசுதேவ சுதம் தேவம் கம்ச சாணூர மர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். இன்னைக்கு நாம நட்சத்திரங்களை பற்றி ஒரு சில குறிப்புகளை பார்க்கலாம். நட்சத்திரங்கள் சீரீஸ் ரொம்ப நாளாக நான் போடணும்னு நினைச்சிட்டு இருந்தேங்க. நட்சத்திரங்களை பற்றி நிறைய விஷயங்கள் சொல்லலாம். ஒரு சில புத்திசாலிகள் நட்சத்திரங்களே இல்லை வேலை செய்யாதுன்னு சொல்லி திரியிறாங்க. ஆனால் அவங்களுக்கு தான் பெரிய பட்டம் பதவியெல்லாம் கிடைக்குது, நிறைய ஃபாலோவர்ஸ்லாம் இருக்காங்க. கலி கலிகாலம் இல்லையா, கலிகாலம் அப்படிதான் இருக்கும். உண்மைக்கு மதிப்பு இருக்காது. குமாரசாமிங்கிற நூலில் மிகச்சிறந்த நட்சத்திர குறிப்புகள் தரப்பட்டிருக்கிறது. ஸோ அதில் நாம் வந்து இன்னைக்கு ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு டாப்பிக்காக நான் அதில் உங்களுக்கு கொடுக்குறேன். இன்னைக்கு நாம் வந்து நட்சத்திரத்தினுடைய வடிவத்தை பற்றி பார்க்கலாம். ஏன்னா நட்சத்திர வடிவம், நட்சத்திர எண்ணிக்கைன்னு சொல்லி ஒரு விஷயம் வந்து ரொம்ப முக்கியமாக நாம் தெரிஞ்சுக்கணும். எதை வச்சு இந்த நட்சத்திரங்களுக்கு ஒரு இது கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம இதுக்கு அந்த நிறைய பேர் அந்த சிம்பிள்லாம் யூஸ் பண்ணுறாங்கல்ல, நட்சத்திர சிம்பிள்னு சொல்லி யூஸ் பண்ணுறாங்க. அதுக்கெல்லாம் இது அடிப்படையாக இருக்கிறது. நட்சத்திர சிம்பிள் அப்படிங்கிறது இந்த விஷயம் அடிப்படையாக சொல்லப்பட்டிருக்கு. அஸ்வதி ஆறும் குதிரை தலை, வேணுங்கிறவங்க எழுதிக்கோங்க. அஸ்வதி ஆறும் குதிரை தலை, அதனால அந்த குதிரை வடிவம் அதில் கொடுத்துருக்கோம். அஸ்வதினாவே அந்த குதிரையை சொல்றது, ஹார்ஸ் பவர்னு சொல்றது. பரணி மூன்றும் அடுப்பு, முக்கோண சிம்பிள். அடுப்பு பார்த்தீங்கன்னா அந்த மண்ணடுப்பு பார்த்துருப்பீங்க, அதில் அந்த மூணு இது மாதிரி கொடுத்துருப்பாங்க, அது மேலே பாத்திரத்தை வைக்கிற மாதிரி. அதுதான் பரணி வந்து அடுப்பினுடைய சிம்பிள். கார்த்திகை ஆறும் கற்றைங்கிறார். கற்றைன்னா ஒரு நம்ம கீரை கட்டுன்னு சொல்கிறோம் இல்லையா, ஒரு நிறைய விஷயங்கள் நம்ம சுள்ளி கட்டும்போம் இல்லையா, அந்த மாதிரி கட்டுங்கிறது தான் கற்றைன்னு சொல்றது. இப்போ கார்த்திகையில் ஆறுன்னு நம்ம கார்த்திகை வந்து முருகனோடு தொடர்புடையது, ஆறுமுகம் கார்த்திகைன்னு சொல்கிறோமா இல்லையா, அதுக்கு நேரடியாக தொடர்புடையது. கார்த்திகை ஆறு எண்ணிக்கை உடையது. ரோகிணி பன்னெண்டு, ரோகிணி பன்னெண்டு ஊற்றுங்கிறார். ஊற்றுன்னா ஃபால்ஸ். மிருகசீரிடம் மூன்று தேங்காய் கண், முக்கண்ணன்னு சொல்றோமோ இல்லையா, யாரை சொல்றோம், ஈஸ்வரனை சொல்றோமோ இல்லையா. மிருகசீரிடம் நெருங்கின தொடர்புடையது. அந்த தேங்காய் வந்து மூன்று கண்களை உடையது. பரமேஸ்வரனுக்கு மூணு கண்ணு மாதிரி தேங்காய்க்கு மூணு கண்ணு உண்டு. அதனால மிருகசீரிடம் மூன்றும் தேங்காய் கண்ணுன்னு சொல்லப்பட்டிருக்கு. திருவாதிரை ஒன்று ராசமணி, நல்ல ஒரு பிரகாசமாக மின்னக்கூடிய ஒரு மணி.
புனர்பூசம் ஆறும் கடைவீதி. இது எல்லாமே அந்த வடிவத்துக்காக சொல்லப்பட்டதுங்க. கடைவீதின்னு போட்டுக்கோங்க. பூசம் நான்கும் புடலம்பூ, புடலம்பூனுடைய வடிவத்தை உடையது. ஆயில்யம் நான்கும் அம்மிக்கல். அம்மிக்கல் ஆட்டாங்கல், ஆட்டாங்கல் வேற குழியா இருக்கும், அம்மிக்கல்லுங்கிறது நம்ம சட்னி அரைக்கிறது. மகம் நான்கும் நுகம். நுகம்னா ஏறு உழுற கலப்பை. மகம் வந்து அந்த கலப்பை வடிவத்தை கொண்டது. பூரம் நான்கும் கட்டில் கால். உத்திரம் நான்கும் கட்டில் கால். இந்த கட்டில் கால் ஒரு நாலஞ்சு இடத்துல வருதுங்க. ஏன்னா அந்த நாலு கரெக்டாக ஒரு ரெக்டாங்கிள் ஷேப்ல அந்த நாலு கால் இருக்கு இல்லையா கட்டிலுக்கு, அந்த மாதிரி இருக்கும். பூரம் நான்கும் கட்டில் கால், உத்திரம் நான்கும் கட்டில் கால். அத்தம் வந்து கைத்தலம். கைத்தலம் பற்ற கணாக்கண்டேன் தோழி, நம்ம உள்ளங்கை இந்த அதான் அபயஹஸ்தம்னு சொல்றது. நம்ம தெய்வங்கள்லாம் நமக்கு அபயஹஸ்தம் காட்டுறாங்களா இல்லையா, ஆசீர்வாதம் பண்ற மாதிரி காட்டுறது. அதுக்கு வந்து அஸ்தத்தோடு தொடர்புடையது. சித்திரை ஒண்ணு புலிக்கண். காந்தார படம் பார்த்தவங்க தெரியும் அந்த புலியினுடைய கண் எப்படி இருக்கும்னு காட்டியிருப்பாங்க. சித்திரை வந்து புலிக்கண். சுவாதி ஒன்று தீபம். சுவாதி தான் தீபம். அந்த சோதி சோதின்னு சொல்ற மாதிரி இல்லை தீபம். விசாகம் ஆறும் சுளகு. சுளகுங்கிறது எனக்கு தெரிஞ்ச அந்த எரியக்கூடிய இதை சொல்றதுன்னு நினைக்கிறேன். அனுஷம் நான்கும் முடைப்பனை. முடைப்பனைன்னா அந்த காலத்துல பனையை வந்து முடை இது பின்னுவாங்க. அந்த மாதிரி விசிறிலாம் இது செய்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி பாத்திரங்கள் அந்த இதெல்லாம் செய்கிறோம் இல்லையா, அது வந்து முடைப்பனை. அனுஷம் நான்கு முடைப்பனைன்னு பேர். கேட்டை நான்கும் சக்தி, சக்தி வடிவம். மூலம் நான்கும் கொற்காலம்னு போட்டிருக்கு. கொற்காலங்கிறதுக்கு என்ன அர்த்தம் தெரியல எனக்கு, நான் அப்புறம் பார்த்து சொல்றேன் உங்களுக்கு. பூராடம் நான்கும் கட்டில் கால். உத்திராடம் நான்கும் கட்டில் கால். திருவோணம் மூன்று முழக்கோல் அடிஸ்கேல். மூணு அடி மண் கேட்டார். திருவோணம்னாவே என்ன ஞாபகம் வரணுங்க? மூன்று அடி மண் கேட்டது தான் ஞாபகம் வரணும். யாரு கேட்டாருங்க? வாமனன். அதனால அது பாருங்க, அது எவ்வளவு சிறப்பாக அதுல வந்து ஒன்னோட ஒன்று பொருந்தி இருக்குங்கிறத பார்த்துக்கோங்க. நம்ம இதிகாச புராணங்கள்லாம் சும்மா கதை கிடையாதுங்க, அது நம்முடைய வாழ்வியலோட தொடர்புடையது. நம்ம வந்து சயின்ஸை வந்து டைரக்டா சொன்னா நமக்கு புரியாது. அதனால கதையா சொல்லும்போது ஈஸியா புரியும். அதுக்காக தான் அந்த காலத்துல எல்லாத்தையுமே கதையா சொல்லி வச்சிருக்காங்க. திருவோணம் மூன்று முழக்கோல். அவிட்டம் பல தவிட்டு கூட்டம். தவிட்டு கூட்டம், தவிடு தவிட்டு கொட்டினா அதை பார்க்கணும் எப்படி இருக்கும், அப்படியே கூட்டமா. சதயம் நான்கும் பூங்கொத்து, கொத்து வடிவத்துல இருக்குது. கொத்து கொத்தா இருக்கிறதெல்லாம் சதயம். இந்த சதயங்கிறது சதம்ங்கிறது நூறுங்கிற கணக்குல வருதுங்க. நூறுரூவா நோட்டு சதயம். பூரட்டாதி நாளும் கட்டில் கால், உத்திரட்டாதி நாளும் கட்டில் கால். ரேவதி ஓடம். ஓடம் கப்பல்னு சொல்றோமா இல்லையா, அந்த ஓடம்னு சொல்றது.
அந்த காலத்தில் அந்த பரிசல் ஓடம்னு சொல்லி அந்த ஆற்றுல வந்து ஓட்டுவாங்களா இல்லையா, அதுதான் ஓடம், ரேவதியினுடைய குறியீடு. இது எல்லாமே நான் இப்போ சொன்னது எல்லாமே நட்சத்திர குறியீடுகள். அப்போ அந்தந்த நட்சத்திரங்களுக்கு உண்டான குறியீடுகளை அவரவர்கள் பயன்படுத்துவது நல்லது. இதில் வந்து தாராபலன் பார்த்து பயன்படுத்துவது மிகவும் சிறப்பு. இப்போ வந்து உங்களுடைய ரெண்டாவது தாரை, நீங்கள் தனத்தாரை சம்பத்து தாரையை வந்து ஆக்டிவேட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா என்ன பண்ணணுங்க, ரெண்டாம் தாரையினுடைய சிம்பிளை நீங்கள் பயன்படுத்தணும். அதே போல் உங்களுக்கு ஆகாத தாரை, இப்போ பணம் வந்து பணத்தடையை சொல்லக்கூடியது தட்சிண வேதை என்று சொல்லப்பட்ட பதினெட்டாவது நட்சத்திரம். அந்த பதினெட்டாவது நட்சத்திரத்தினுடைய குறியீடுகளை எக்காரணம் கொண்டும் பயன்படுத்தவே கூடாது. அப்படி பயன்படுத்தினால் கடுமையான பணப்பகை உண்டாகும். ஸோ இது எல்லாமே வந்து நம்முடைய ஒரு அந்த நட்சத்திர குறியீடுகள் என்பது நீங்கள் அந்த கம்பெனிக்கு லோகோ வைக்கிற மாதிரி இருந்தாலும் சரி, இந்த மாதிரி விஷயங்கள் விசிட்டிங் கார்டு அடிக்கிறதா இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஒரு சாதகமான ஒரு நல்ல ஒரு சிறப்பான அந்த தாரையின் அடிப்படையிலே பலன்களை தரக்கூடியதாக இருக்கிறது. அதனுடைய சரியான தாரையை நீங்கள் தேர்ந்தெடுத்து அதனுடைய சிம்பலை நீங்கள் பயன்படுத்தும் போது வாழ்க்கையிலே மிகப்பெரிய வெற்றிகளை அடைய முடியும். இது வந்து சிம்பல், நட்சத்திர வடிவம். அதனால் இது ஒன்று ஒன்றா போகலாம். அதிலே எண்ணிக்கையும் சேர்த்து சொல்லிட்டேன். அந்த ஒரு ஒரு இதுலையும் ஒரு ஒரு எண்ணிக்கையை கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த எண்ணிக்கையும் நமக்கு பயன்படக்கூடியதாக இருக்கிறது. ஏன்னா நட்சத்திரங்கிறது ஒரு கூட்டம் தாங்க. அதை நம்ம இங்கேருந்து பார்க்கும்போது நமக்கு இப்போ அப்படியே பளிச்சுன்னு தெரியக்கூடிய அந்த ஒரு இதை மட்டும் அவங்க அதை எடுத்து கொடுத்துருக்காங்க. ஸோ திருவாதிரை ஒன்று ராசமணின்னா அது ஒரு பெரிய நட்சத்திரம், மிக அப்படியே பொலிவா பார்க்கறதுக்கே பளிச்சுன்னு கண்ணை கூசு மாதிரி அந்த மாதிரி இருக்கும் பார்க்கறதுக்கு. தவிட்டங்கிறது தவிட்டு கூட்டம் மாதிரி, அது வந்து ஒரு ஒரு நட்சத்திரம் தான் சொல்ல முடியாது, அப்படியே கொட்டி கிடக்கும். ஸோ அந்த மாதிரி கார்த்திகை ஆறு, விசாகம் ஆறு, இப்போ முருகனோட தொடர்புகள்லாம் ஆறு வருதா இல்லையா? அதெல்லாம் சும்மா இல்லைங்க. அவங்கவுங்க ஒரு கற்பனை கதையெல்லாம் ஒன்றும் கிடையாது. எல்லாமே வந்து சயின்டிஃபிக்கான விஷயங்கள். அதில் நமக்கு இவ்வாறு இதிகாச புராணங்களாக நமக்கு தரப்பட்டிருக்கிறது. அவ்வளோதான் வித்தியாசம், வேற ஒன்றும் இல்லை. ஸோ இந்த சீரீஸில் நான் முதல்ல உங்களுக்கு இதை சொல்லியிருக்கேன், இந்த நட்சத்திர வடிவத்தை பற்றி சொல்லியிருக்கேன். இந்த வடிவம் வந்து நாம் பல விஷயங்களுக்கு பயன்படுத்த முடியும். பாசிட்டிவாக பயன்படுத்துறது எப்படிங்கிறது நம்மளுடைய தாரையினுடைய அடிப்படையில் தெரிஞ்சுக்கணும். நெகட்டிவான விஷயங்களை அவாய்ட் பண்ணிக்கணும், வேற ஒன்றும் இல்லைங்க. நெகட்டிவான விஷயங்கள் அவாய்ட் பண்ணிகிட்டே வர வர பாசிட்டிவ் நம்மளை வந்து நிறைய அட்ராக்ட் பண்ண ஆரம்பிக்கும். அது வேண்டாததை ஒதுக்கிட்டு வந்தாலே ஒரு பெரிய விஷயம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி விஷயங்களை தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தடுத்து நட்சத்திரங்களை பற்றி மீண்டும் பல சுவாரஸ்யமான விஷயங்களை பார்க்கலாம். சர்வேஜனா சுகினோ பவந்து. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.